அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். எத்திர நாஸ்தி கதிர்வாயோ ரஷ்மீனாம் ச விவஸ்வத தத்ராபி பிரவிசத்யாசு புத்திர் புத்திமதாம் நிருணாம் என்று ஒரு சுபாஷிதம். அதாவது இதன் பொருள் என்ன என்று சொன்னால், காற்று புக முடியாத இடத்திலும் கூட, சூரியனுடைய ஒளி போக முடியாத இடத்திலும் கூட அறிவாளிகளுடைய கூரிய அறிவு ஆனது, புத்தியானது நுழைந்து விடும் என்று சொல்லுகின்றது. அப்போ அறிவின் வீச்சு எந்த அளவு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கின்றோம். இதை சொல்றது பாரத நாடு மட்டும்தாங்க. அறிவின் வீச்சை, அதாவது ஆயுதங்களை விட காகிதங்கள் அதிக பலம் வாய்ந்தவை என்பதை உணர்ந்தது பாரத நாடுதான். உடல் பலத்தை விட புத்தி பலம் சிறந்தது என்பதை முதலில் சொன்னதும் பாரத நாடு மட்டும்தான். அதனால தான் ராஜாக்களை விட புலவர்களுக்கு, அறிஞர்களுக்கு, சான்றோர்களுக்கு நம் நாட்டில் எந்த ராஜ்யத்துக்கு போனாலும் அவர்கள் மரியாதையோடு வரவேற்கப்பட்டார்கள். இமயம் முதல் குமரி வரை ராஷ்டிரம் என்பது இந்து ராஷ்டிரமாக ஒன்றுதான் இருந்ததே தவிர கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட ராஜ்யங்கள் இருந்தன. எப்படி சேர சோழ பாண்டியன் சொல்லுகின்றோமோ அதே போல் நாடு முழுவதும் ராஜ்யங்கள் இருந்தன. எந்த ராஜ்யமாக இருந்தாலும் சரி, எந்த ராஜாவாக இருந்தாலும் சரி, ஒரு புலவரோ அறிஞரோ ஞானியோ வந்தால் அவர் எந்த தேசத்தில் பிறந்திருந்தாலும் கூட அவர்களை இரு கரம் கூப்பி வணங்கி வரவேற்றார்கள். அப்படி என்றால் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது பாரத நாட்டிலே இருந்தது என்பதை நாம் அறிகின்றோம். அதனால தான் ஔவையார் முருகப்பெருமானையும் சாந்தப்படுத்தினார் இல்லையா? பழம் கொடுக்கலன்னு சொல்லி கோபித்து கொண்டு பழனிக்கு வந்த முருகப்பெருமானையும் சாந்தப்படுத்தினார் ஔவையார். ஔவையார் என்று வருகின்ற போது பல ஔவையார் இருந்தால் சொல்லுகின்றார்கள். முதல் ஔவையார், இடைச்சங்க ஔவையார், கடைச்சங்க ஔவையார் சொல்லுகின்றார்கள். என்றாலும் ஔவை என்று வருகின்ற பொழுது ஔவையாருக்கு எங்கு சென்றாலும் மதிப்பு இருந்தது என்று அறிகின்றோம். ஔவையாரின் சிறப்பு என்ன? அவர் முருகபக்தர் என்பது மட்டுமல்ல, ஒரு ஞானி என்பது மட்டுமல்ல, சிறந்த புலவர் ஆவார். ஆகவே புலவர் என்று வருகின்ற பொழுது அவருக்கு மரியாதை இருந்தது. அதியமானுக்கும் சோழமானுக்கும் சண்டை வருகின்ற வாய்ப்பு வருகின்ற போது சண்டை ஏற்பட்டு அழிவு வரக்கூடாது என்பதற்காக தூது சென்றவர் ஔவை. ஔவை பேச்சை கேட்டு இருவரும் சமாதானமாக இருந்தார்கள் என்பதை அறிகின்றோம். அப்படி கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாரத நாடு சொல்லுகின்ற பொழுது படிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை அறிகின்றோம், கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அறிகின்றோம். தெனாலிராமன் வெங்கட்ரமணா என்று இருந்தவன் தெனாலிராமனாக ஆனது காரணம் என்ன? சாதாரண ஒரு ஏழை குடும்பத்திலே பிறந்த ஒருவன் கிருஷ்ணதேவராய சபையிலே அவனுக்கு மிகப்பெரிய மரியாதை வருவதற்கு காரணம் என்ன? விகடகவி என்று ஆனது காரணம் என்ன என்று சொன்னால் அவனுடைய அறிவு கூர்மை, புலமை ஆகும். கல்விக்கு முக்கியத்துவம் தருகின்ற பொழுது அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்காமல் போவது வீணல்லவா என்று வள்ளுவர் நம்மை கேள்வி கேட்கின்றார். எப்படி கேள்வி கேட்கின்றால் இந்த குறள் மூலம் கேட்கின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று நாம் இப்போது பார்க்கலாம். யாதானும் நாடாமல் ஊராமல் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்று இந்த நாற்பதாம் அதிகாரம் கல்வி என்ற அதிகாரத்தின் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழாவது குறளாக கேட்கின்றார். யாதானும் என்றால் எதுவாயினும், நாடு ஆம் ஆள் என்றால் நாடு ஆகையால் என்றாலும், ஊர் ஆம் என்றால் ஊர் என்றாலும், எந்த இடத்துக்கு போனாலும் எவன் ஒருவனுக்கு சிறப்பு இருக்கின்றதோ சாம் துணையும் அவன் சாகும் வரையில் கல்லாதவாறு படிக்காமல் இருப்பது எதனால் என்று கேள்வி கேட்கின்றார். அதாவது எப்படி இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, படித்தவனுக்கு இவ்வளவு கௌரவம் இருக்கின்ற பொழுது, மதிப்பு இருக்கின்ற பொழுது, சாகும் வரையில் ஒருவன் படிக்க வேண்டாமா, நிறுத்தலாமா? படிக்க வேண்டும் என்பதை வள்ளுவர் சொல்லுகின்றார். படிப்பை நிறுத்தாதே, தொடர்ந்து படித்து கொண்டே இரு, அறிவை வளர்த்து கொண்டே இரு, கல்வியோடு இணைந்து இரு என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றார். இப்போ நமக்கு என்ன படிக்கிறோம் என்று சொன்னால், பிறக்கணும், ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணணும். இன்றைக்கி பாப்புலர் கோர்ஸ் என்ன, அந்த கோர்ஸ் படிக்கணும். படித்தா இவ்வளோ சம்பளம் வரும், அங்கே வேலைக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு போகலாம், கை நிறைய வரும், ஒரு இஎம்ஐயில் வீடு கட்டலாம், ஒரு காரை வாங்கலாம். அவ்வளவுதான் நம்ம லட்சியமாக வச்சுட்ருக்கோம். அது வந்து வெறும் ஏட்டு அறிவு படிப்பு, அவ்வளவுதான். வயிற்று பிழைப்புக்கான படிப்பு, அவ்வளவுதான். அது தேவைதான், இல்லைன்னு சொல், வாழ்க்கைக்கு தேவை பணம், இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் மனிதனாக பிறந்தவன் பக்குவப்பட்டு இந்த சராசரி மனித நிலையிலிருந்து உயர்நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் இயல்பாக அவனுக்குள்ளே இருக்கின்ற தேடல். அப்படி இருக்கின்ற பொழுது மனிதன் மனித நிலையிலிருந்து தேவநிலைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் உண்மையான அறிவு, மெய் அறிவு அவனுக்குள்ளே தோன்ற வேண்டும். மெய் அறிவு வர வர வாழ்க்கையிலே அவனுக்கு ஒரு நிம்மதி ஏற்படும், அமைதி வரும். அந்த அமைதி வருகின்ற பொழுது அவனுக்குள்ளே உண்மையான ஆனந்தம் வெளிப்படும். அந்த ஆனந்தம் வெளிப்படுகின்ற பொழுது ஞான விழிப்பு ஏற்படும். ஞான விழிப்பு ஏற்படுகின்ற பொழுதுதான் மனிதனுக்கு நிறைவு ஏற்படும். ஆகவே அந்த உண்மையான கல்வி என்பது மனிதனுக்கு என்றும் துணை நிற்கின்ற பொழுது, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு இருக்கின்ற பொழுது, எங்கும் அதற்கு மதிப்பு இருக்கின்ற பொழுது, ஏ மனிதா, நீ பாதியிலேயே படிப்பை நிறுத்தலாமா? கல்வி கற்பதை நிறுத்தலாமா? நீ சாகும் வரையில் கற்பதை நிறுத்தாமல் செய்தால் சிறப்பு அல்லவா என்று வள்ளுவர் கேட்கின்றார். அந்த வகையில் நாமும் கூட இன்ற காலகட்டத்தில் கல்விக்கு வயது என்பது எதுவே கிடையாது. எந்த வயதினாக இருந்தாலும் சரி, ஏதேனும் ஒன்றை நம்முடைய அறிவை வளர்த்து கொள்வதற்கு, மூளைக்கு பயிற்சி கொடுத்து விழிப்போடு இருப்பதற்கு தொடர்ந்து படிப்போம். இன்னும் சொல்லப்போனால் பாரத நாட்டினுடைய சித்தாந்தம் என்ன என்பதை படித்தறிந்து கொள்வோம். பாரத நாட்டினுடைய வரலாறு என்ன என்பதை படித்தறிந்து கொள்வோம். பாரத நாடு முன்னே எப்படி சிறப்பாக இருந்தது என்பதை படித்தறிந்து கொள்வோம். இன்றைக்கு பாரத நாட்டின் நிலை என்ன என்பதை உணர்ந்து கொள்வோம். மீண்டும் பாரத நாடு உலகின் குருவாய் ஆவதற்கு எந்தெந்த அளவு நம்மளால் விஷய ஞானத்தை பெற முடியுமோ விஷய ஞானத்தை பெற்று அந்த விஷய தானத்தை கொடுக்க வேண்டும் என்கிற லட்சியத்தோடு மீண்டும் படிக்க துவங்குவோம். பாரத நாட்டை உயர்த்துவோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.